Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நண்பர்களே, இந்த வீடியோல நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டைரக்டா உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்க முடியுங்க. ஸோ நமது சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது ராசிக்கு இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே எப்படி அமையுங்கிற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை நமது ராசிக்காக நம்ம வழங்கியிருக்கிறோம். ஸோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்க. வாங்க இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் இரண்டாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற தினமாக இன்றைய தினத்தை கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களை குரு பார்த்து கொண்டு நல்ல யோகமான அமைப்பு காணப்படுதுங்க. மேலும் இரண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடத்துல குருவும் நான்காம் இடத்துல புதன் சுக்கிரன் சூரியன் சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்கள் உங்கள் காரியங்களை வேகமாக முடிக்க வேண்டிய ஒரு நாள் இன்றைய தினம். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் உங்கள் காரியங்களை நீங்கள் துரிதமாக முடிக்கல அப்படின்னா நாளைக்கு தள்ளி போட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் காரியங்களை வந்து இழுபறியாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உருவாக்குறீங்கன்னு அர்த்தம். ஸோ இன்றைய தினமே உங்கள் காரியங்கள் எல்லாத்தையும் முடிச்சிருங்க. முக்கியமான வேலைகள் எதையுமே நாளைக்கு நீங்கள் தள்ளி போட வேண்டாம் நண்பர்களே. அப்படி தள்ளி போட்டீங்க, நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு செஞ்சுக்கலாம்னு சொல்லி தள்ளி போட்டீங்கன்னா உங்களால் காரியங்களை திறம்பட முடிக்க முடியாது. ஏன்னா நாளை முதல் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குதுங்க. அதனால இன்றைய தினமே எல்லா வேலைகளையும் நீங்கள் முடிச்சிருங்க. எந்த ஒர்க்கையும் பெண்டிங் போடாமல் இன்னைக்கு முடிச்சிட்டிங்கன்னா சிறப்பான நன்மைகளை நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் வியாபார ரீதியாக நல்ல மிகப்பெரிய வளர்ச்சி வியாபாரிகளுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சியான சூழல் உங்களை சுற்றி எப்பயுமே இருந்து கொண்டே இருக்கும். வியாபாரிகள் மட்டுமல்ல, நமது மீனராசி அன்பர்கள் அனைவருக்குமே நல்ல சந்தோஷமான சூழல் இன்னைக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. எனவே இன்பம் நிறைந்த நாள் இன்றைய தினம். வியாபார ரீதியாக கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். அதனால உங்க தொழிலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்களை நீங்க பழகும்போது உங்களுக்கு புதிய நபர்கள் நிறைய பேர் அறிமுகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. மேலும் அந்த புதிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸும் வந்து சேரும். நல்ல வாய்ப்புகளும் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. உங்களது சகோதர சகோதரிகள் எல்லாருமே வந்து உங்களுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. அதனால நீங்க உங்க உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் உங்களது உடன் பிறந்தவரிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளலாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு நிறைய காரியங்கள் வெற்றிகரமாக முடிக்க முடியும். நண்பர்கள் உதவி செய்வாங்க. அதன் மூலமாக சில முக்கியமான காரியங்களை முடித்து மன நிறைவு பெறக்கூடிய ஒரு நாள்ங்க. சந்தோஷமாக இருப்பீங்க. இன்றைய தினம் நீங்க மிகச்சிறப்பாக இருப்பீங்க. உங்க சிந்தனை வளம் இன்னைக்கு வேற லெவலில் பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. சிறப்பான ஐடியாக்கள் மனதில் உதயமாகும். அதை அப்படியே செயலாக்கம் பண்ணும்போது நிறைய வெற்றிகளும் உங்களுக்கு அமையுங்க. உங்க செயல்பாடுகளை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். குடும்பத்துல அமைதி பெருகக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்போ உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடத்தலாம். அதற்குண்டான பேச்சுவார்த்தைகளை நீங்க செய்யும் போது அது அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தர காத்திருக்குங்க. இன்றைய தினம் பொழுதுபோக்குகளிலும் அவுட்டோர் கேம்ஸ்லயும் நீங்க கொஞ்சம் நேரத்தை செலவிடலாம். வெளிப்புற நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய இன்விடேஷன் உங்ககிட்ட இருக்குன்னா தாராளமாக கலந்துக்கங்க. பயணங்களின் போது சில பேருக்கு கொஞ்சம் கூடுதல் அலைச்சல் ஏற்படலாம். கொஞ்சம் மனதில் வந்து அழுத்தம் ஏற்படலாங்க. இருந்தாலும் அது உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக பண வரவுகளுக்கு ஈடாகவே இருக்கும். எனவே பணம் நிறைய சம்பாதிக்கணும்னா கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுத்தி கொண்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஸோ அலைச்சலை பார்க்காதீங்க. உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல ஆதாயம் கிடைக்குதான்னு பாருங்க. கண்டிப்பாக அதே மாதிரி இன்னைக்கு நிறைய கிடைக்குங்க. இந்த தினம் உங்ககிட்ட பொறுமை அப்படின்ற விஷயம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதனால கவனமாக உங்க வேலைகளை பார்க்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையை இழக்கக்கூடாது. அப்படி பொறுமை இழந்தீங்கன்னா கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தி தவறான வார்த்தைகளை நீங்க பிரயோகப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். நீங்க அந்த மாதிரியான சூழலை வந்து நீங்க உருவாக்கி கொள்ளக்கூடாது. எவ்வளவு டென்ஷன் இருந்தாலும் சரி, நீங்க வார்த்தைகளை கனிவாக நடந்துக்கணும். இல்லைன்னா அமைதியா இருக்கிறது ரொம்ப முக்கியம் நண்பர்களே. ஏன்னா தவறான வார்த்தைகளை பேசிட்டீங்கன்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே அப்செட் ஆயிடுவாங்க. அது உங்களுக்கு நல்லது இல்லைங்க. அதனால வார்த்தைகளில் கவனம் தேவை. இந்த தினம் நீங்க பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் மிகச்சிறப்பான நல்ல ரொமான்ஸ் உணர்வுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. உங்க மனக்கவர்ந்த காதலரின் காதல் அம்பிலிருந்து நீங்க தப்பிப்பது இன்னைக்கு ரொம்ப கஷ்டம். ஸோ இன்றைய தினம் நல்ல ஒரு ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தவறாமல் வந்து சேரும். மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க வழியில யாராவது குறுக்கிடுறாங்க, உங்ககிட்ட வேணும்னே சண்டை போடணும்னே வந்து நோக்கத்தோடயே வந்து பழகுறாங்க அப்படின்னா நீங்க அந்த மாதிரி நபர்கள்ட்ட இருந்து நீங்க ரொம்ப பணிவோடு நடந்துக்கிறது ரொம்ப முக்கியங்க. மேலும் அமைதியாக பணிமுக பொறுமையோடு நடந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எதிரிகள் தொல்லையெல்லாம் இருக்காமல் நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. ஏன்னா பொறுமை அப்படின்றது உங்களுக்கு இன்றைய தினம் ஒரு மந்திரமாக இருக்க வேண்டும். அதை கடைபிடிக்கும் போது இன்றைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய வெற்றிகள் வந்து சேரும். அந்த மந்திரத்தின் சக்தி இன்றைய தினம் உணர முடியுங்க. திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணையுடன் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்க ஏதாவது வந்து ஃப்ரீ டைம் கிடைக்குது அப்படின்னா அந்த மாதிரி நேரத்துல உங்க வாழ்க்கை துணை கூட ஏதாவது மூவிஸ் போகலாம், தியேட்டருக்கு போய் படம் பார்க்கலாம். உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கு முடியாத நல்ல உறவு பலப்படக்கூடிய வாய்ப்புகள் அதன் மூலமாக தான் உருவாகுங்க. ஸோ அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். பயணங்கள் மூலமாக உங்களுக்கும் நிறைய பெனிஃபிட் கிடைக்குங்க. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் சில காரியங்கள் நீங்க பார்த்தீங்கன்னா நினைச்சபடி அப்படியே டிட்டோவாக முடியும். ஸோ நிறைய காரியங்களை ட்ரை பண்ணி பாருங்க. பெரும்பாலான காரியங்கள் நீங்க நினைச்சபடி வெற்றிகரமாக முடியக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் காரியங்களை தள்ளி போட வேண்டாம். அதை மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அரசு தொடர்பான பணிகள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உத்தியோகத்துல இன்றைய தினம் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் காரணமாக வெற்றிகள் உண்டுங்க.
உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலக அலுவலக பணியாளர்கள் அனைவருமே வந்து நீங்க முயற்சிகள் நிறைய செய்யுங்க. உங்களுக்கான வெற்றிகள் தாராளமாக வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க பேச்சு திறமை அதிகரிக்கும். பக்குவமா பேசுங்க. அதன் மூலமாக நீங்க உங்க காரியங்களை சாதித்துக் கொள்வதற்கான நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ள முடியும். ஸோ பேச்சை பயன்படுத்துங்கள். சிறப்பான ஒரு நாள். கொஞ்சம் அலைச்சல் இருந்தாலும் நல்ல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் அழகாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் லைட் எல்லோ கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் செவன் வந்து அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் வியாபார பணிகளில் கூட்டாளிகள் மூலமாக நல்ல ஒத்துழைப்பு கிடைக்குங்க. அந்த ஒத்துழைப்பு மூலமாக நல்ல மாற்றங்கள் உங்கள் வியாபாரத்தில் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைந்த நாள். இன்றைய தினம் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் புதிய நபருடைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழல் அமையக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் யாரெல்லாம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் நிறைந்த நாள்கள். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாக நல்ல ஆதரவு பெருகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் காரியங்களை இங்கே எளிதாக முடிக்க முடியுங்க. நல்ல ஆதரவு பெருகும். மேலும் நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைகிறதுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் ரேவதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கும் நன்மைகள் காத்திருக்குங்க. இன்பமான ஒரு சந்தோஷமான ஒரு நாள். உங்க நண்பர்களுடைய உதவிகளை நீங்கள் நாடுங்கள். வேண்டிய உதவிகளை செய்து தர அவங்க ரெடியா இருப்பாங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளுங்க. உங்களுக்கு ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். குறிப்பாக உங்களுக்கு நல்ல செய்திகள் காது இனிக்கக்கூடிய வகையில் வந்து சேரும். இனிமையான செய்திகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நண்பர்கள் மூலமாக உதவிகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இன்றைய தினம் நீங்கள் கவர்மெண்ட் தொடர்பான ஜாபுக்காக முயற்சி செய்யலாங்க. ஏன்னா அரசு தொடர்பான பணிகளுக்கு நீங்கள் முயற்சி செய்யும் போது உங்களுக்கு அது சிறப்பாக கைவிடக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.